மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்று ஒழிவேன் தட்டூர வேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. இந்த பாடலின் பொருள், கிரௌஞ்ச பருவத்தை துளைத்து செல்லுமாறு தன் வேலை எய்திய கடுமையானவரும் துன்பமற்றவரும் பயமற்றவருமான வேலாயுத பெருமானே, தேன் சொரியும் வாசனை பூக்களை சூடும் மங்கையரின் மோக வலையில் அகப்பட்டு ஊஞ்சல் போல் என் மனம் ஊசலாடி தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலையிலிருந்து நான் என்று தான் விடுபடுவேன். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம், கிரௌஞ்ச மலையில் வந்து துளைத்தவர் நம்ம முருகன். எதை வச்சு தொலைச்சார்னா தன்னுடைய வேல் வச்சு தொலைச்சிட்டார். சரிங்களா? இப்போ அப்படி இருக்கிறவர் அவருக்கு வந்து துன்பமே கிடையாதுங்க. இப்போ நம்ம முருகப்பெருமான் வந்து துன்பமற்ற நிலை அப்படின்னா அது வந்து ஒரு லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அந்த லெவல் ஆஃப் கான்ஷியஸில் வந்து எந்த துன்பமுமே கிடையாது அவருக்கு. அதே மாதிரி பயமும் கிடையாது. பயமற்றவரும் துன்பமற்றவரும் நம்ம முருகன். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம முருகனை நம்ம பிடிச்சிட்டா இந்த உலக ஆசை இருக்கு இல்லைங்களா, ஆண் மேலே ஆசைப்படுறது, பெண் மேலே ஆசைப்படுறது, இந்த மாதிரி மனசு வந்து ரொம்ப அலப்பாஞ்சிட்டே இருக்கிறது, அதாவது மைண்ட்ஃபுல்னஸ் போய் என்ன ஆகிடும், நிறையா ஆசைப்பட்டுட்டே இருக்கும், நிறைய பேசிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக அப்படியே கொண்டு போயிட்டோம்னா ரொம்ப க்ளீன் ஆகிடும். அதுக்கு நம்ம முருகன் உதவுவார் அப்படின்னு இங்கே அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.